அகிலாண்ட பிரம்மாண்ட நாயகி வணங்கிவிட்டாலும் கந்தருக்கு முந்தி பிறந்து தொந்தி கணபதி வணங்க வேண்டும்.
ஆ
எந்த தொடங்கினால் பிள்ளையாருக்கு ஒரு சுழிய போடணும்.
ஆமா. ஆ போடுங்க.
அன்னை பட்டிக்காரனே, பிள்ளையாருக்கு சுழிய போடாட்டி வச்சுக்கவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சுழிய போட்டு விட்டுருவோம்.
ஆ அதான் விளையாட்டுங்க.
அதனால் பிள்ளையாருக்கு ஒரு சுழிய போட்டுட்டு அதுக்கப்புறம் கதைக்கு போவோமா?
ஆ போடுங்க.
ஆள் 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 முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, பிள்ளையார் வட்டம் சக்கி விநாயகா,
பிள்ளையார் வட்டில் வசிக்கும் விநாயகா,
குளங்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாயே குப்பாயம்மா,
எந்தாயே குப்பாயம்மா,
அடிவாட்டெடுத்த தரும் எந்தாயே வச்சையம்மா,
எந்தாயே வச்சையம்மா,
அடி விழுந்து வரத்தை கொடி எந்தாயே வெக்காயம்மா, அடி உன்னை என்னை பாமரண்ணா பாமரனா, இன்னைக்கு ஆட்டம் ஆட வந்து ஆட வந்து அடி வாக்கி வத்தல மாத்தேனும் பார்வதிய பார்க்கணும். அடி வாக்கி வத்தல மாத்தேனும் பார்வதிய பார்க்கணும். வாக்கி வத்த போடணும் அலங்கலம பார்க்கணும். அடி எண்டி உள்ள, அடி எண்டி உள்ள, அடி எண்டி உள்ள உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்து கட்டா போர் வந்துடுமா, இந்த பாவனுக்கு ஆசை வந்துடுமா, நீ வாக்கப்பட்டு சேரும் முன்னே வேலை வந்துடுமா.
அடி வாக்கு வத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும், வாக்கு வத்த போடணும் நாலு வாக்கணும்.
கூட்டமும் ஆட்டத்துல மயங்கும், கூட்டமும்
ஆட்டத்தில்
கூட்டமும் ஆட்டத்துல மயங்கும். கோட்டைக்கு சதுரங்க பாட்டுல ஏழு அடி ஏழுக்காலே ஏழு ஊரு தண்ணி குடிச்சு வண்டி என்னை எதிர்த்து நிக்க எவனும் இல்லை கட்டி.
இது ஒரு வண்டி.
எதிர்க்கிறீங்க இல்லடி. நான் 100 மாசைய பார்த்து வந்தவனே, என்ன அடக்கி வைக்க ஆளும் இல்லையடி.
ஒரு மோசைய பார்த்து வந்தவனே
அடி வாக்கி வத்த, அடி வாக்கி வத்தவே, அடி வாக்கி வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், அடி வந்து போடணும், நாளைக்கெல்லாம் மாத்தணும். பூக்குயில் ரகத்துல வரும் உள்ள பாட்டு, பூக்குயில் ரகத்துல வரும் உள்ள பாட்டு, பூக்குயில் ரகத்துல வரும் உள்ள பாட்டு, அதான் நினைச்சு நீ கருட காட்டு. சத்தியம்மா அடி சத்தியம்மா சத்தியம்மா மனசு வச்சால என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தால.
மனசு வச்சாலே பாட சொல்லி வரும்.
இந்த ஊர் உலகம் பேச வச்சால, உள்ள வர அட சொன்னால.
வச்சாலே
பேரன்பு கொண்ட பிறர்களே, பிற மதப்பிறக்க மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாழ்வர்களே, எதிர்கால இலசிஞ்சங்களே, தங்கம் சொல்லிருக்கும் தமிழகத்தின் இலசிஞ்சங்களே, ஏடெடுத்து தமிழ் வளர்த்த சங்கத்தமிழ் பாவலர்களே, இமய முதல் குமரி வரை தவழ்ந்து சென்று இன்றைய பாரதத்தை நாளைய ஜனனமாக்க துடித்துக் கொண்டிருக்கும் பாரத்தை மைந்தர்களே, மலை எண்ணும் ஏட்டிலே சிலை எண்ணும் பொருள் நிலை கலை எண்ணும் காவியத்தை போற்று புகழ் படைத்த புலர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வெள்ளச்சாமி வந்து செய்கின்றேன் வணக்கம். அல்ல அப்படி பெட்டிக்காரனே, எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஆலயங்கள் இருக்கலாம்.
ஆ ஆமா, யாரு சாமி?
நமக்கு கண்கண்ட தெய்வம்னா யாரு? நமது தாய் தந்தை தானே.
ஆ
அதனால அவங்களுக்கு ஒரு வசந்த வணக்கத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் கதைக்கு போயிருவோம்.
ஆ போடுங்க. ஆ.
அகல்.
மாசம் என்ன சுமந்தி வெத்தி எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓரத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆகாசம் ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அம்மா சும்மா இல்லடா.
அவ இல்லேனா யாரும் இல்லேனா,
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கிக் கொண்ட சாமி சாமி,
பெத்தவளை மறந்தா
அவ உத்தமனே தாண்டா,
அந்த உத்தமிய நினைச்சா
அவ உத்தமனே தாண்டா,
அம்மா சும்மா இல்லடா.
அவ இல்லேனா யாரும் இல்லேனா,
வெறுங்கைய வீசி கொண்டு
சுமந்து கொண்டு
இரவா பகலா தினம் தினம் உழைச்சதும்
அருகு பொறுக்கி வந்து
சாதம் படைச்சு தந்து
பசியே தெரியாதையா வளர்த்ததோ
எத்தனை தாயுங்க
வெள்ளாட்டிலே
எந்தாயும் அவளை போ
யாரும் இல்லை ஊரிலே,
அம்மா சும்மா இல்லடா.
அவ இல்லேனா யாரும் இல்லேனா,
சும்மாட்டு கரையோரம் தண்ணி கூடம் தான் இருக்கும்.
அம்மாவோ இடுப்பு மேலே என்ன சுமையா நினைக்காம,
அப்ப கூட நான் இருப்பேன். ஒரு சுகமா நினைச்ச,
என்ன சுமையா நினைக்காம,
ஒரு சுகமா நினைச்ச
உன்னோட மணிவேல
தலசாக்க வேணும் அம்மா.
அப்படியே செத்துறலாம்.
அந்த நேரம் தோணும் அம்மா.
உன்னோட மணிவேல
தலசாக்க வேணும் அம்மா.
அப்படியே செத்துறலாம்.
அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சி,
உன்னவர நெஞ்சில் ஓரமா தெளிச்சேமா,
உன்னை வரமா நினைச்சேமா.
நெஞ்சில் ஓரமா தெளிச்சேமா,
ஆத்தான் இல்லைன்னா
ஆதரிக்க யார் இருக்கா,
புது சேலை வாங்கி வந்தேன்.
உன்னை புதச்ச இடம் பார்ப்பதற்கா,
எத்தனை பிறவியோ இனி
முகத்தில் நாம் ஒழிக்க
எங்க போய் தேடுவேனம்மா,
பட்டகடனே நான் அடைக்க,
எங்க போய் தேடுவேனம்மா.
பட்டகடனே நான் அடைக்க,
நான் கண்ட கனவுலே
நந்தவன எரிஞ்சது
அந்த வரணி என்று
தெரிஞ்சது.
கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்ச,
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்ச.
கந்தாங்கி சிலையில என் கண்ணீரை துடைச்ச,
தாங்கி சிலையிலேயே கண்ணீரை தொடச்ச.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ
என்னதாயி நினைச்ச,
கலங்கிடுவான் பிள்ளையன்னை
சாவ கூட மறைச்ச.
திருநீர் பூசின கை திருநீராய் போனதோ,
திருநீர் பூசின கை திருநீரா போனதோ.
நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ என் தெய்வம் எங்கு போனதோ,
வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ.
நான் திரும்பி வந்து பார்க்கிறப்போ என் தெய்வம் எங்கு போனதோ.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டி கட்டி ஆராட்டி
மோத மோத முத்தமிட்டு
மூச்சு காத்த பங்கு போட்டு
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு,
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
நீதானே சொல்லி தெரியணுமா ஏ அம்மான்னு கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
களை வெட்டி நெல்லறுக்க கல்லடை அணி போவே நெல்லிச்சோறு பொங்கி தந்து
நீச்ச தண்ணி நீ குடிப்ப,
மாத்தி கட்ட இல்லாம கதியே நெளிகிற பையனுக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. பெத்தவளே நீதாயே கோவிலம்மா,
பெத்தவளே நீதாயே கோவிலம்மா,
பெத்த கடைய பொடியோ தீருமம்மா,
நான் பட்டகரம் எப்பொழுதுமே தீருமம்மா. ஆத்தானி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே பொண்ண புதச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவேன் பட்டகடனே நான் அடைக்க, எங்க போய் தேடுவேன் அம்மா
பட்டகடனே நான் அடைக்க.
கடைசி மூத்திருக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச கலங்கிடுவா பிள்ளைகளை சாவக்கூட மறைச்ச. கடைசி மூத்திருக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச கலங்கிடுவா பிள்ளைகளை சாவக்கூட மறைச்ச. திருநீர் பூசினக்கை திருநீராய் போனதோ, நான் திருநீர் பூசினக்கை திருநீராய் போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. என்ன போல பாவி யாரோ மண்ணில் வந்து முறைக்கல, புள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு அங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரோ மண்ணில் வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் கொடுப்பினையும் எனக்கு அங்கே கிடைக்கல.
ஏன் கண்ணத்தில விழுத கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏன் கண்ணத்துல விழுத கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானதாலட்டும்,
அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானுதாளட்டும்,
அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானதாலட்டும். மதுரை ஜில்லா, மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானமல ஒத்தக்கடை அருகருக்கு சிட்டமட்டி, சிட்டமட்டி கருகரைக்கும் சக்கமட்டி என்பது எழுதுவரார் என் தந்தை பெயர் சேதுபதி தேவர். உசிலம்பட்டி நல்லம்மாள் அம்மாவர்களுக்காக ரூபாய் 50 செல்வங்களை அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். எனது சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என் தந்தை பெயர் சேதுபதி தேவர், என் தாய் பெயர் செம்பாயி. சேதுபதி தேவருக்கும் செம்பாயி அம்மாளுக்கும் கள்ளர்குடியில பிறந்து கள்ளர்குடியில வாழ்ந்து வரக்கூடிய கள்ளர் மக பெற்றெடுத்த கனத்தகுடி வெள்ளச்சாமி என்பது எனது பெயராகும். அம்மா பாரதியை பாராட்டி திச்சப்பள்ளி குடும்பத்தார்கள் எனக்காக ரூபாய் 50 செல்வங்களை அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். எனது சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்மார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்படி என்றால் 5 வயது அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது என் தந்தை சேதுபதியும் என் தந்தை சேதுபதி முத்துராஜா இருவரும் அந்த வரங்கம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு செல்வது விளக்கம். ஒரு நாள் சமயம் தை மாதம் உணர்ந்தது என்று என் தந்தை சேதுபதியாகப்பட்டவர் அந்த உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு மாறுபடிக்க போறோம்னு சொல்லி அந்த உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே என் தந்தை சேதுபதியாகப்பட்டவர் அநேக மாறுபட்டி மாண்டு வந்து விட்டார். பொழுது
செத்து போயிட்டார் உங்க அப்பா.
அண்ணே, நான் சின்ன வயசா இருக்க பொழுது எங்க அப்பா மாறுபட்டி செத்து போயிட்டேன்.
எங்க அப்பா நல்லா தாண்டா இருக்காரு. கதைக்கு எங்க அப்பா சேதுபதி செத்து போயிட்டேன். என் தாய் செம்பாயி என்னை வளர்ப்பதற்காக ஒரு கோணார்குடியில பண்ணைக்கு இருந்து 1000 பசுமாடு மேய்ச்சி வட்டி சம விளக்கே ஆளாக்கி வர்றான். அவ படுற கஷ்டம் எனக்கு பெருசா தெரியல.
ஆ
எங்க அப்பா மாடு மட்டி செத்து போயிட்டேன்.
ஆ
ஆண்டா மட்டியாரே, அவன் செத்தது எனக்கு பெருசா தெரியல. சின்ன வயசா இருக்கும் பொழுது காதைக்கொட்டை கையெழுத்துக்கிட்டேன், கவுதாரி கட்ட கையெழுத்துக்கிட்டேன். என் சக்கம்பட்டிக்கு நேர் இலக்கே வெள்ளமலைக்காடு ஒரு இடம்.
ஆ சரி.
அந்த வெள்ளமலைக்காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையானா இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு செல்வது வழக்கம்.
ஆ அது ஏன் வெள்ளிக்கிழமை மட்டும் போறியா?
அண்ணே, எலி சொற்றோட போகுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
ஆ ஆமா.
காரணம் இல்லாம போவானா?
ஆ
ஏன் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அந்த வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு போறோம் தெரியுமா? எந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போறனோ அந்த வெள்ளமலை காட்டுக்கு ஒரு சண்டாளி வெள்ளாடு ஓட்டுறது வழக்கம்.
சரி. ஆ ஆ
அண்ணே, எத்தனையோ காடு இருக்குது, எத்தனையோ மலை இருக்குது, அதையெல்லாம் விட்டுப்பட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்கு ஏன் வெள்ளாடு ஓட்டி வரணும்?
ஆமா ஆமா. ஆ ஆ
இருந்திருந்து ஏங்க நிலையா அவ சிக்கணும்.
இந்த பொட்டை பறிக்க எல்லாம் இருக்கணும்.
அண்ணே, இன்ன வரைக்கும் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த ஒரு பொம்பளை பிள்ளையுமே ஏழெடுத்து பார்க்க கூடாதுன்னு மனக்கட்டுப்பாட்டோடு வாழ்றவன் நான்.
ஆ ஆ அதான் அதான் நாலு கல்யாணம் முடிச்சியா?
சத்தியமா சொல்றேன், இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த ஒரு பொம்பளை பிள்ளையை நான் பார்த்தது கிடையாது.
ஆ ஆ
எந்த ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நான் பேசுனது கிடையாது.
அதான் கையாட்டுல ரெண்டு பிள்ளை, முந்தானத்துல ரெண்டு பிள்ளை.
அப்படி இருக்கிற நான் முத அந்த சண்டாளியை பார்க்கிறேன்.
ஆ சரி.
பார்க்கும் பொழுது படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, அண்ணன் தண்ணி கூட இறங்க மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
வாழ்ந்தா அவ கூட தான் வாழணும், இல்லாட்டி நீ செத்து போயிரு.
ஆ நான் என்ன மயத்துக்குடா சாகணும்?
நீ சொல்லலனே, இல்லாட்டி செத்தனுடைய பண்ணேன்.
ஆ ஆ
அதனால அவ யார் தெரியுமா?
யாரு?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த 7 பேர்த்துக்கு இளையகன்னியாக பிறந்த மலைச்சாமி மலையாயத்தை ஈன்றெடுத்த வெள்ளையம்மாள் என்பவள் வெள்ளமலை காட்டுக்கு வந்திருந்தா.
ஆ ஆ ஆ ஆமா.
அதனால நம்ம மனசார விரும்புறத அவகிட்ட போய் எப்படியாச்சும் சொல்லணும். நம்ம மட்டும் மனசார நினைச்சுக்கிட்டு இருந்தா போதுமா?
ஆ
அவ நம்மள மனசார விரும்புறாளா இல்லையான்னு நமக்கு தெரியணும்ல.
தெரியணும்ல.
அதனால நான் மனசார விரும்புறத போய் அவட்ட எப்படியாச்சும் சொல்லணும்ல.
ஆ ஆமா
சொல்லணும்னா மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு தயக்கம். ஏன்னா ஆம்பளைன்னு பிறந்துட்டாலே பொம்பளை பிள்ளைகிட்ட பேசணும்னா கொஞ்சம் தயக்கமா தானே இருக்கும்.
ஆமா.
எனக்கு ரொம்பவே இருக்கும்டா.
உங்களுக்கு ஆ
அதனால அப்பதான் எங்க அப்பன் பத்தி வந்துச்சு.
என்ன பொம்பளைகிட்ட போய் பேசுனா?
அப்பதான்டா எங்க அப்பன் பத்தி வந்துச்சு.
ஆ என்ன
என்னன்னு கேட்பீங்க, பொழுது விடைஞ்சா இல்லை எங்க போவாங்க?
எல்லாரும் டீ கடைக்கு தான் போவாங்க.
ஏன் மைக்கில் பேசுறிய?
டீ கடைக்கு தான் போவாங்க.
சோறு தின்னியா?
ஆ நல்லா ஆ
தின்னி இல்ல, இப்ப நல்லா மைக்கில் பேசு. பொழுது விழுந்தா எல்லாம் எங்க போவாங்க?
டீ கடைக்கு தான் போவாங்க.
டீ கடைக்கு போவாங்க.
ஆ எங்க?
ஆனா எங்க அப்பா எங்க போவாங்க தெரியுமா? எங்கடா கஞ்சா விற்கிறாங்க, எங்கடா கள்ளச்சாரா விற்கிறாங்கன்னு எப்பொழுதுமே போதையில இருக்கக்கூடிய எங்க அப்பன்.
ஆ ஆ ஆமா.
அவனுக்கு பிறந்த புள்ளை நான் எப்படி இருக்கணும்? இன்ன வரைக்கும் குடியார செத்த அளவுக்கு கூட நான் போக மாட்டேன். குடியார பக்கத்தில் நின்று கூட நான் பேச மாட்டேன்.
ஆ
அப்படிப்பட்ட புள்ள நான்.
சரக்குன்னா என்னன்னே தெரியாது உங்களுக்கு.
அப்படி இருக்கிறேன்னா என்ன பண்ண தெரியுமா?
ஆ
விறுவிறுன்னு அந்த கருவைக்காட்டத்திற்குள்ள போய் கஞ்சாவையும் கள்ளச்சாரத்தை கலந்து குடிச்ச விட்டு விறுவிறுன்னு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள போய் என் வெள்ளையமலை பார்த்து, அடிய சண்டாளி, என்னைக்கு இந்த வெள்ளமலை காட்டுல உன்னை நான் பார்த்தனோ,
சரி. எதுக்கு? ஆ சரி. ஆ ஆ சண்டாளி. ஆ அன்னையோட என் ஃபர்ஸ்ட் முன்னாடிய மறந்துட்டேங்கிறியா?
பார்த்ததுல இருந்து என் மனசை உன்கிட்ட பறிகொடுத்துட்டேன்.
ஆ சரி.
வாழ்ந்தா உன்னோட வாழ்வேன், இல்லாட்டி செத்து போயிட சண்டாளின்னு சொன்னேன்.
ஆ ஆ என்ன சொன்னா?
அதுக்கு அவன் என்ன சொன்ன தெரியுமா? என்ன சொன்ன தெரியுமா?
ஆ
ஆனா போனா குடியார பையனே,
நான் குடிக்கிறது இல்லனே.
உன்னைய சொல்லலே, என் சண்டாளி வெள்ளையம்மா என்னை பார்த்து கேட்கிறா, என்னை பார்த்தா குடியார பையன் மாதிரியே தெரியுது,
ஆ சரி. யாரும் உங்களும் ஐயோ அப்படி சொல்லுவேனா நானு?
என்னை பார்த்தா குடியார பையன் மாதிரி தெரியுதான்னு.
அந்த மாதிரிலாம் தெரியலனே.
அதுக்கு நான் என்ன சொல்ல தெரியுமா?
ஆ
அடி சண்டாளி, இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில் எந்த ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நான் பேசுனது கிடையாது.
ஆ
முத முதல்ல உன்னையத்தான் எனக்கு பொம்பளை பிள்ளைன்னே தெரியும்.
ஆ ஆமா.
அதனால உன்னைகிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு.
ஆ சரி.
அதனாலதான் நான் குடிச்சேனே தவிர மற்றபடி நான் குடியார இல்லடி சண்டாளி, என் மனசை புரிஞ்சு ஏத்துக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
அதுக்கு அவன் என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சொன்னா?
எங்க அண்ணன் எனக்கு